ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? எப்போவுமே நம்மளோட கதைகள் எல்லாமே ஒரு அழகான கிராமத்தில் இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் தூரம் போகலாமா? எவ்வளோ தூரம் போகலாம்? வெளிநாட்டுக்கு போகலாமா? இப்போ நம்ம ஸ்காட்லாந்தில் இருக்கோம். ஒரு அழகான தம்பதிகள், ரொம்ப அந்யோன்யமான தம்பதிகள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஜான் அவர் அவர் மனைவியை அதிகமாக நேசித்தார். இன்றைக்கி அவங்க மனைவிக்கு பிறந்த நாள். ஜான் கரோலினுக்காக நல்ல ஒரு பெரிய கிஃப்டாக வாங்கிட்டு வந்து இன்றைக்கி அசத்திரோன்னு சொல்லிட்டு பேங்குக்கு போகிறாரு. ஸ்காட்லாந்தில் இருக்கிற ஒரு பேங்குக்கும் போயாச்சு. அங்கே வரிசையில் நிற்கிறாரு. அப்போது மனசுக்குள்ள நினைக்கிறாரு, என்ன கிஃப்ட் வாங்கி கரோலினை வந்து நம்ம சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய சிந்தனைகளோட நின்றுட்டுருக்கிறாரு. ஆனால் வரிசை ரொம்ப நீளமாக இருந்ததுங்க. இருந்தாலும் சரி, நம்ம இன்னைக்கு எப்படியாவது பணத்தை எடுத்து நல்ல பெரிய கிஃப்டாக வாங்கி அசத்திரோணும்னு சொல்லிட்டு ரொம்ப மனசுக்குள்ள சந்தோஷத்தோட அப்படியே முன்னாடி போயிட்டே இருந்தார். ரொம்ப பொறுமையாக போயிட்டு இருந்த அவர் கேஷ் கவுண்டர் பக்கத்தில் வந்தோடனே டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த கேஷியர் கவுண்டரை க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ரொம்ப ஏமாற்றமாயிருச்சு. வெறுங்கையோடு எப்படி போய் நம்ம கரோலினை பார்க்கறது அச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டார். கொஞ்சமாக மனசை தேர்த்துக்கிட்டு சரி கையில் இருக்கிற சில்லற காசை வச்சு சாக்லேட்டையாவது வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா சாக்லேட்டுக்கு ஒரு சாக்லேட் வெண்டிங் மிஷின் இருக்கும். அதில் வந்துட்டு காசு போட்டோம்னா நமக்கு அந்த சாக்லேட் விழுகும். இருந்த கொஞ்சம் நஞ்ச சில்லற காசுக்கும் சாக்லேட்டை வாங்கிட்டு மனைவி கிட்ட கொடுத்தாலும் மனைவி ரொம்ப சந்தோஷமாக அதை வாங்கிட்டாங்க. இருந்தாலும் அவர் மனசு வந்து அது ஏற்றுக்கவே இல்லை. பணம் நம்ம கையில் நிறைய இருக்குது, ஆனால் எடுக்க முடியல. விரும்பிய பரிசை நம்ம மனைவிக்கு வாங்கி தர முடியலங்கிற ஏக்கம் அவரை சுற்றி சுற்றி வந்துச்சு. அன்னைக்கு நைட்டு அவர்னால சரியாக தூங்கவே முடியலைங்க. அவர் கண்ணு முன்னாடி அந்த பூட்டிய கவுண்டரும் காசு போட்ட உடனே கிடைச்ச அந்த சாக்லேட்டுகளும் அந்த மெஷினுமே மீண்டும் மீண்டும் ஞாபகத்துக்கு வந்துட்டே இருந்துச்சு. பணம் போட்டால் சாக்லேட் கிடைக்கும் இயந்திரம் போல் எந்த நேரத்திலும் பணத்தை எடுக்கக்கூடிய ஒரு மெஷின் கண்டுபிடிச்சா என்னங்கிற ஒரு சிந்தனை அவர் மனசுக்குள்ள உருவாச்சு. அப்படி உருவானது தான் ATM machine. அந்த ATM மிஷினை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் லண்டனில் இருக்கிற ஒரு வங்கியில் தான் வச்சாங்க. எல்லாருமே விரும்பிய நேரத்தில் பணத்தை எடுக்க முடியுமான்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஆறு இலக்க ரகசிய பின் நம்பர் வச்சு தான் முதல்ல யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போ கரோலினுக்கு அந்த ஆறு டிஜிட்டல் நம்பர் பார்த்தீங்கன்னா மறந்துடுதாமா. அதனால் அவங்க தான் சொன்னாங்களாமா, ஆறு வேணாம் நாலு டிஜிட்டல் நம்பராக நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கனால பிறந்தது தான் இந்த நாலு டிஜிட்டல் நம்பர் தான் நம்ம இப்போ வரைக்குமே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் ஏடிஎம்மில். ATM மிஷின்ஸு இல்லாத கிராமங்களே கிடையாதுங்க. எல்லா இடத்துலும் பார்த்தீங்கன்னா ATM மிஷின்ஸு இருக்குது. சின்ன பேங்காக இருந்தாலும் சரி, பெரிய பேங்காக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே ATM மிஷின்ஸு இருக்குங்க.
இப்போ நிறைய வளர்ச்சி பெற்று வங்கி கணக்கில் பார்த்தீங்கன்னா பணத்தை எடுக்கிறது மட்டும் கிடையாது, போடுறதுக்கு, அதே மாதிரி கணக்கில் எவ்வளோ இருப்பு இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே இந்த ATM மிஷின்ஸு நம்மளுக்கு பயன்படுது. இப்படிப்பட்ட ATM மிஷின்ஸை கண்டுபிடிச்சது ஒரு இந்தியர் தான், john shepherd Barron. ஆக்சுவலாக இவர் வந்துட்டு ஷில்லாங் மாநிலத்தை சேர்ந்தவர் தானாமா. அதே மாதிரி நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ஏடிஎம்ஸ்லாம் அப்போ கிடையாதுங்க. அப்போ நம்மளோட செக்கை யூஸ் பண்ணி தான் நம்ம பணம் எடுக்க முடியும். இவர் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஸ்காட்லாந்தில் இருக்கிற ஒரு மருத்துவமனையில் உடல் நலக்குறைவால் இறந்திருக்காரு. அவர் மனைவி மேலே அவருக்கு எவ்வளோ ஒரு பாசமாக இருந்திருக்காரு பார்த்தீங்களா? அந்த மனைவிக்கு ஒரு அன்பு பரிசு வாங்கி தர முடியலன்னு சொல்லிட்டு ஒரு மெஷினையே கண்டுபிடிச்சிருக்காருங்க. அந்த மெஷின்னால இப்போ எல்லா கிராமத்தில், நகரத்தில், எல்லா இடத்துல நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எனி டைம் நம்ம அதுலேருந்து பணத்தை எடுக்கலாம், பிடிக்கலாம். இத்தனைக்கு காரணமானவங்க அவங்க மனைவியும் அவரும் தான். அவங்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம நன்றி சொல்லி ஆகணுங்க. ஓகே கைஸ், இதிலிருந்து எனக்கு ஒரு விஷயம் நான் கற்றுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். கற்றுக்கிட்டேங்கிறத விட தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன தெரியுங்களா, அடிக்கடி சொல்லுவாங்கள்ல, எல்லா வெற்றிக்கும் பின்னாடி ஒரு பொண்ணு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, எல்லா வெற்றிக்கும் பின்னாலும் ஒரு பொண்ணு இருப்பாங்க அங்கிறது போல் ATM machine உருவாகிறதுக்கு காரணமும் ஒரு பெண் தான். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.